Hello guys, welcome to interesting one. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிளாக் தண்டரை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ Black Thunder எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, உள்ள என்னென்ன கேம்ஸ் இருக்குது, ஒரு ஆளுக்கு எவ்வளோ டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத முதற்கொண்டு டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பிளாக் தண்டருக்கு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் தாங்க வரணும். கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்துட்டு அங்கிருந்து மேட்டுப்பாளையம் ட்ரெயினில் வந்து நீங்கள் டிக்கெட்டை வந்து வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபாய் வரும் ஒரு ஆளுக்கு. நீங்கள் வாங்கிட்டு ட்ரெயினில் ஏறிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் வந்து கிளம்பிடுச்சு அப்படின்னா மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அங்கிருந்து இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 850 மீட்டர் இருக்கும். நீங்கள் நடந்து மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி போகக்கூடிய பஸ் நீங்கள் ஏறினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிளாக் தண்டர் ஸ்டாப்லேயே வந்து பஸ் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கிருந்து ஸ்டாப் பண்ணி நீங்கள் அழகாக ஈஸியாக வந்து பிளாக் தண்டருக்கு போய்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே மேட்டுப்பாளையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரு, கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. நம்ம 8:30க்கே சீக்கிரமாக உள்ளே வந்துட்டுங்க. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் தெரியுது 9:30க்கு மேலே தான் டிக்கெட் கவுண்டரே ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நம்ம பார்க்கலாம். ஸோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ டைம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் போட்டிருக்காங்க. 9:45லேருந்து 4 o'clock வரைக்கும் கொடுக்குறாங்க. அதேமாதிரி 10 மணிக்கு உள்ளே போயிட்டா 5:30 வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ டிக்கெட் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 990 ரூபா கொடுக்குறாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 840 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ கேமராக்கெல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து டிக்கெட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்து டிக்கெட் வாங்குறதுக்காக உள்ளே போயிருக்காரு. ஸோ டிக்கெட் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா 4 டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ நம்ம அடல்ட்டான்றதுனால ஒரு ஆளுக்கு வந்து 990 ரூபாங்க. கிட்டத்தட்ட 4 டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு. 4 டிக்கெட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3600 ரூபாய் கொடுத்து 4 டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து இந்த டிக்கெட்டை வச்சு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா திருப்பின்னு வெளியே வர முடியாது. வெளியே வந்தால் அலோடு கிடையாது திருப்பின்னு உள்ளே. ஸோ நம்ம வந்து டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ எல்லாருமே வந்து 4 பேருக்கு ஒன்று ஒன்று வந்து கையில் கொடுத்தாச்சு. இப்போ வந்து உள்ளே போகலாம். நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செக்கிங் பண்ணி தான் உள்ளே அனுப்புறாங்க. நம்ம வெளியே பொருள் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் நம்ம பேர் அட்ரஸில் எழுதி போட்டு அந்த கூப்பன் மாதிரி இருக்குது. இதை குலுக்கி போட்டாங்க அப்படின்னா நமக்கு ப்ரைஸ் விழும். ஸோ ப்ரைஸ் விழுந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ அந்த லக்கி ட்ராவில் எல்லாமே எழுதி போட்டாச்சு. பாருங்கள், நம்ம ஜோக்கரானா வந்து இருக்கார் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஜோக்கரானா இருக்கார். ஸோ அவர்கிட்ட ஒரு ஹேண்ட் ஷேக்கை கொடுத்துட்டு ஸோ எல்லாருமே ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு ஸோ அவர் வந்து சொன்னார், ஸோ இந்த கேமில் போய் என்ஜாய் பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து வழி அனுப்பி வச்சார். ஓ நல்லாவே பேசினாருங்க, செம்மையாக இருந்துச்சு. ஸோ அவர்கிட்ட போகும்போது ஒரு வைபாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட்டோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே போகும்போது செம்மையாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நம்மளுடைய ட்ரிப்பை. வாங்க. வாவ், வேற லெவல் இருக்குங்க. உள்ள செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் தண்டருடைய ப்ளூ பிரிண்ட் இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதுதாங்க நமக்கு மெயினான விஷயம். மொத்தம் 105 கேம் இருக்குது. அந்த 105 கேமு எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த மேப்பில் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எங்கேயாச்சும் மறந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத எடுத்து நீங்கள் பார்த்து அழகாக அந்த மேப்புக்கு வந்து நம்ம போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன யூஸ் பண்ணக்கூடாது, எதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஷாப்பெல்லாம் இருக்குது. நம்ம உள்ளே வந்து என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து உள்ளே போய் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ஷாக் ஆகிட்டோம். என்ன வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் கவர் தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ரேட்டாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வச்சிருக்காங்க பாருங்க, அதான். ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கவர் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய். இதில் நம்ம ஃபோனை போட்டு கழுத்தில் மாட்டிட்டு தண்ணியில் குதிச்சா கூட ஒன்றுமே ஆகாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லாக்கர் ரூம் கீ வந்து வாங்குறதுக்கு போகலாம். லாக்கர் ரூம் கீ வந்து இங்கே தாங்க கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. 200 ரூபாய் கொடுத்து நம்ம பில்லு வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் லாக்கர் ரூம் இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்த்துங்க அப்படின்னா லாக்கர் ரூம்ஸ் இருக்குது. நம்ம வந்து சாவி கொடுத்துருக்காங்க. அந்த சாவி நம்ம போட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு லாக்கர் கீயை வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கீயை வந்து நம்ம ஜோப்லேயே வச்சுக்கலாம். போகும்போது 100 ரூபா வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம வந்து ட்ரிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனாக இருக்காங்க பாருங்கள். அந்த அக்கா வந்து கூப்பிட்றாங்க. ஸோ இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஸோ எல்லாமே இருக்குது பாருங்கள் சுற்றி. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எதில் போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்யூஷன் ரூம். வாவ், நம்மளுடைய மைண்டவே சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து அப்படியே நம்ம சுற்றும் போது நம்மளை வந்து வேறு மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் தாங்க உள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இது தாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண கேமு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அதுக்குள்ளே வந்து எங்கடா ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அடுத்த கேமு நம்ம போக போகிறோம். அடுத்து என்ன கேமு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரர் ஹவுஸுங்க. இந்த மிரர் ஹவுஸ் உள்ளே போகும்போது வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே நம்ம பார்த்து சேஃபாக போகணும். ஏன்னா வந்து மிரரில் வந்து நம்ம வேகமாக போய் மோதும் போது உடையறதுக்கான சான்சஸும் இருக்கும். ஸோ அந்த அக்காவும் வந்து எல்லாருமே இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு கொடுத்துட்டு தான் வந்து உள்ளே அனுப்ப போகிறாங்க. ஸோ வந்து அந்த அக்கா சொல்லிட்டு தான் அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம உள்ளே போயாச்சு. வாவ், பார்த்தீங்களா, இது தாங்க மிரர் ஹவுஸ். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வந்து மெதுவாக வந்து கை வச்சு தாங்க நம்ம சேஃபாக போகிற மாதிரி இருக்கும் பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேஃபாக போகிறாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது வந்து வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து கண்டுபிடிச்சி அந்த இடத்த கண்டுபிடிச்சி நம்ம வெளியே போகிறதுக்கு எப்படி அப்படின்றது தான் இங்கே ஒரு ட்ரிக்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. ஸோ பாருங்கள், அவ்வளோதாங்க, ஃபினிஷ் ஆகிடுச்சுங்க. ஸோ அடுத்த கேமுக்கு நம்ம போகலாம் வாங்க. ஓகேங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா டேசிங் கார்ஸு, போட்டிங்கு, ஸ்கை ட்ரெயினுக்கு இதுக்கெல்லாம் நம்ம போகணும்னா இந்த வழியை தான் நம்ம போகணும். ஸோ பாருங்கள், ஸோ வேறு லெவல் இருக்குது. ஸோ நம்ம அடுத்தது போகலாம் வாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தண்டர் ஸ்பின்னுக்கு நம்ம வந்திருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் வாங்க. செம்மையாக இருக்கும் போலியே. ஸோ சுற்றி முடிச்சிடுச்சிங்க. கண்டிப்பாக நிற்கவே முடியல, அல்டிமேட்டாக சுற்றிச்சிங்க. நாங்கள் எதிர்பார்க்கல என்னடா இப்படி சுற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்டன் ஆகி அப்படியே நின்று இருக்கோம் பாருங்கள். நடக்க முடியல, எங்கே இருக்குது அப்படின்னே தெரியல. அந்தளவுக்கு நம்ம வந்து வேறு மாதிரி இடத்துக்கு போயிட்டோம். செம்மையாக இருக்குது. டோர் எங்கனே ஓப்பன் பண்ணுறது தெரியல நமக்கு. ஸோ அவங்களே வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு வழியாக ஒட்டாப்பான்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போயிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. ஸோ அடுத்த கேமுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பிரேக் டான்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கார் கேம் இருக்குது. ஸோ இதுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ எல்லாருமே போயிட்டோம். அண்ணா வெயிட் பண்ணுங்கண்ணா, வெயிட் பண்ணுங்கண்ணா, நான் வரேண்ணா, உள்ளே வரேண்ணா, வாங்கண்ணா. ஸோ இப்போ வந்து எல்லாருமே உள்ளே வந்து உட்கார போகிறோம். செம்மையாக இருக்குங்க. பார்க்கவே எப்படி இருக்குது, எப்படி சுற்றுதுன்னு தெரியல. பாருங்கள், அல்டிமேட்டாக சுற்றுதுங்க. பாருங்கள், நல்லா சுற்றுது, நல்லா சுற்றுது. சும்மா சுற்றி சுற்றி அடிக்குதுங்க எல்லாரையுமே. வேறு லெவல் இருக்குது. ஸோ எவ்வளோ நேரம் சுற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப நேரம்லாம் சுற்றலைங்க. ஸோ வந்து ஸ்பீடு கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க, ஸ்பீடு கம்மி பண்ணியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம இறங்க போகிறோம். முடிஞ்சிங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே சில்ட்ரன்ஸ் விளையாடக்கூடிய கேம்ஸுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஃபேமிலியோடு வந்தால் சில்ட்ரன்ஸ் எல்லாருமே வந்து இந்த கேம்ஸில் வந்து நம்ம உட்கார வச்சு என்ஜாய் பண்ண வைக்கலாம். ஸோ எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது ஃபுல்லுமே சில்ட்ரன்ஸ் விளையாடக்கூடிய பிளேஸ் தான், செம்மையாக இருக்குது பாருங்கள். ட்ரெயின் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ வந்து மறக்காமல் சில்ட்ரன்ஸ் கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல விளையாட வைங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொலம்போஸ் போக போகிறோங்க. ஸோ பிளாக் தண்டரில் கொலம்போஸ் தாங்க ஃபேமஸ். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி போக போகிறோம். ஸோ எங்கடா நாம மட்டும் போவோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கூட்டம் செம்மையாக இருக்குது. ஸோ எல்லாருமே ஏறி உக்காந்தாச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அல்டிமேட்டாக இருக்க போகுது. எப்படி இருக்குது, எவ்வளோ ஸ்பீடு போக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கூட்டமாக இருக்குங்க. இப்போ தாங்க சும்மா வைப்பு வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஒரே வைப்பு தாங்க. ஸோ பாருங்கள், செம்ம என்ஜாய்மெண்ட்டுக்கு பாருங்கள். எல்லாருமே ஒரு பயத்தில் உட்காந்துருக்காங்க, ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரே ஹாப்பி தான் எல்லாருக்குமே, செம்மையாக இருக்குது பாருங்க. கொலம்பஸ் கொலம்பஸ் தாங்க அல்டிமேட்டுங்க. ஸோ பாருங்கள், முடிச்சுட்டு கடைசியில் வந்து நம்ம வந்துட்டோம். எல்லாருடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கணுமே, ஒட்டா போதுன்னு சொல்லி சில பேர் வராங்க, செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒண்டர் ஃப்ளைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்திருக்கோம். ஸோ இது என்னடா இது பேராஷூட் மாதிரி இருக்குது, உள்ளே போய் உக்காரலாமா? ஸோ இது எப்படி சுற்றுதுன்னு தெரியலையே, பார்ப்போம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எல்லாருமே உள்ளே உக்காந்தாச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. எல்லாம் மேலேயும் கீழேயுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னடா இது வித்தியாசமாக சுற்றுதுன்னு பார்த்தா வேற லெவலில் சுற்றுதுங்க பேராஷூட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கேமு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நாங்கள் வந்தோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்பீடு இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ பட் இருந்தாலுமே ஓகே, நல்லா இருக்குது அப்படின்ற சொல்லலாம். நல்லா இருக்குங்க இந்த கேமு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேசிங் கார்ஸுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். ஸோ கார் ஓட்டுறது ஆசையாக இருக்கும், நம்ம இப்போ அதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ காரு ஓட்டுறதுக்கு உள்ளே வந்திருக்கோம், செம்மையாக இருக்க போது. வாங்க நம்ம உள்ளே போகலாம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாளாக இதை ஓட்டணும் ஓட்டணும்னு நினச்சிட்டே இருந்தோம். கடைசியாக இப்போ தான் அது சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். உள்ளே ஓட்டிகிட்டு இருக்காங்க, செம்மையாக இருக்குது. ஸோ நாமளும் ஓட்டினா எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஓட்ட வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ ரொம்ப நேரம் தான் நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்சிங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சி ஜம்பிங் தாங்க வந்திருக்கோம். ஸோ இது எல்லாருமே டிவியில் பார்த்துருப்போம், வீடியோவில் பார்த்துருப்போம், எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இதில் நம்ம போக மாட்டோமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே டிக்கெட் எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் போட்டிருக்கு. ஸோ இது தாங்க பஞ்சி எஜெக்ஷனும் கொடுத்துருக்காங்க, பஞ்சி ஜம்பிங் இருக்குது. ஸோ ரெண்டுமே இருக்குது. ஸோ ரெண்டுக்குமே வந்து வெயிட் போட்டு தான் நம்ம ஏற்றுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பஞ்சி ஜம்பிங் பார்த்தீங்கன்னா 45 கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்போ கட்டி விட்டுருக்கோம், அவர் மேலே போயிட்டுருக்காரு பாருங்க. ஸோ அல்டிமேட்டாக போதுங்க. ஸோ இந்த பஞ்சி ஜம்பிங் பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விடுவாங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வர்றாங்க. ஸோ இதுக்கு 100 ரூபாங்க. ஸோ எவ்வளோ நேரம் ஜம்ப் பண்ணுறாங்கன்னு பாருங்கள், ஒரு 30 செகண்ட் தாங்க இருக்கும். ஸோ இதுக்கு வந்து 100 ரூபாய் வாங்கிட்டாங்க. ஸோ நம்ம வந்து அந்த 990 ரூபாய் வாங்குறது மற்ற கேம்ஸுக்கு தாங்க. ஸோ இது பஞ்சி ஜம்பிங்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். பே பண்ணி தான் நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லாயிருக்கு பாருங்கள், எப்படி ஜம்ப் பண்ணுறாங்க பாருங்கள்.
வேறு லெவலில் இருக்குங்க பாருங்கள். செம்ம. ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுங்க பஞ்சி ஜம்பிங்கு. ஸோ அவ்வளோதான், ஸ்லோ பண்ணுறாங்க. ஸோ ஸ்லோ பண்ணியாச்சு, இறக்கியாச்சு. ஸோ இவ்வளோ தாங்க பஞ்சி ஜம்பிங்கு. ஸோ இதுக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க. அது வெயிட்டு பார்த்து ஏற்றுறாங்க. ஸோ ஏன்னா வெயிட் அதிகமாக இருந்தால் இது மேலே போகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட்டு கம்மியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வெயிட் போட்டு ஏற்றுறாங்க. ஸோ இதுக்கு 100 ரூபாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சி எஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அதை விட ஹைட்டாக போகுங்க. ஸோ இது வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விட மாட்டாங்க, ஒரே டைம் கிளிக் பண்ணி விடுவாங்க. இதுக்கும் 100 பாருங்க. ஸோ வந்து கட்டியாச்சு இப்போ. ஸோ இப்போ பட்டன் அழுத்தி மேலே விட போகிறாங்க. எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ அழுத்த போகிறாங்க. எப்படி அழுத்துறாங்கன்னு பாருங்க. அந்த லாக்கை போட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஸோ வந்து பட்டனை வந்து ப்ரெஷ் பண்ண போகிறாங்க. எந்த அளவுக்கு ஹைட்டாக போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓ எப்பா செமங்க பாருங்க, ஆளையே காண பாருங்க. எப்பா சுற்றி சுற்றி அடிக்குதே பாருங்க, பாருங்க சுற்றி சுற்றி அடிக்குது நம்ம ஃப்ரெண்டு பாருங்க. எப்பா விட்டா போதும்னு சொல்லிட்டு அவருடைய ரியாக்ஷன் தாங்க இருக்கு மேலே. ஐயோ எப்படா நம்ம இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கு. ஸோ பாருங்க, ஃபைனலி இறங்கி வந்துட்டாரு. விட்டா போதும்னு சொல்லிட்டு இறங்கி வராருங்க பாருங்க. எப்பா முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ விட்டா போதும்னு வந்துட்டாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கேம் பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. நம்ம ஆக்டோபஸை கடலை தான் பார்த்துருப்போம். இங்கே என்னன்னா கேமை வந்து செட் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கிங்கன்னா பிளாக் தண்டரில். ஸோ எல்லாருமே சுற்றிட்டு இருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குது பாரு, அல்டிமேட்டாக இருக்குங்க பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்தால் மறக்காமல் இதில் சுற்றி பாருங்கள். சில்ட்ரன்ஸ் கூட கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மதியத்துக்கு மேலே டைம் ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட வந்திருக்கோம். சாரல் ரெஸ்டாரண்ட் சொல்ல உள்ளே இருக்குது. ஸோ இங்கே ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிலையும் இருக்குது. ஸோ எல்லா ப்ரைஸ்லையுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ப்ரைஸில் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முன்னாடி வந்து பில் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்லாம். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஃபுட்டு வந்து செம்மையாக இருக்குங்க, நல்லாயிருக்கு. ஸோ வந்து ரேட் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பட் இருந்தாலுமே ஓகேங்க, செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா மறக்காம இந்த சாரல் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இப்போது சாப்பிட்டு முடிச்சு என்ஜாய் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரை கேம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ஜாய் பண்ணி ஆச்சுங்க. ஸோ அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வாட்டர் ஸ்லைடுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். ஸோ இனிமேல் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கேமே பார்த்தீங்கன்னா சர்ஃபிலுங்க, செம்மையாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு போகும்போது உண்மையாக சொல்லணும்னா செம்ம பயங்க, எப்படி போகுது, மூஞ்சி கிஞ்சியில் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். சும்மா அல்டிமேட்டாக வேறு லெவலில் போச்சுங்க. ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஸோ அடுத்த கேம் பார்த்தீங்கன்னா ஸ்லைடு வைண்டாருங்க, செம்மையாக இருக்குங்க பார்க்கவே. ஐயோ அல்டிமேட்டாக இருக்குது. கீழே போகும்போது ஒரு பயம் வரும் பாருங்க. அப்பா புதுசாக போகும்போதெல்லாம் வந்து என்னடா இது, ஐயோ விழுந்துருமோ அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கும். பட் இருந்தாலுமே ஒரு டைம் போகும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்தடுத்த டைம் போகும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த ஸ்லைடு வைண்டர் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதில் மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு டைமு போகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் போகும்போது மட்டும் கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சுங்க. ஸோ எப்படி இருக்க போகுது, ஐயோ கீழே விழுந்துருமோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஸோ போக போக செம்மையாக இருக்குது. ஸோ இந்த ஸ்லைடு வைண்டரு அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா ஸோ எல்லா கேமுமே என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து இந்த வாட்டர் ஸ்லைடை மட்டும் செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். அதுதாங்க அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அடுத்த கேம் பார்த்தீங்கன்னா அக்யூவா ஸ்பைரல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கேம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். போகிறதுக்கு ஸ்லைடில் போகிறதுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ தண்ணி ஃபுல் ஆனதுக்கப்புறம் தான் வந்து மூவ் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த அக்கா வந்து மூவ் பண்ணி விட்டுட்டாங்க பாருங்கள். எப்படி போகுது பாருங்கள். ஸோ அப்படி பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, செம்மையாக போகுது. சும்மா சுற்றி சுற்றி அடிச்சுட்டு போகுதுங்க. இருந்தாலுமே ஃபஸ்ட்டு போகும்போது ஒரு பயந்தாங்க இதுலலாம் நமக்கு. ஏன்னா வந்து வித்தியாசமாக இருக்குங்களே, நம்மளாம் இது வரைக்கும் எங்கேயுமே போய் விளையாடுனது இல்லையா. ஸோ இதில் போய் சுற்றும் போது சும்மா புதுசாக இருக்குது, நர்வஸாக இருக்கும். ஸோ எங்கேயா எதனா ஆயிருமோ அப்படின்ட்டு இன்ஜுரி ஆயிருமோன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பயமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக போய் கீழே சேர்ந்தாச்சு. செம்மையாக இருக்குங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா spider slide, free fall, wave fall, thunder போல்ட்னு சொல்லிட்டு நிறைய கேம்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா மேட்டில் தான் இதில் போக முடியும். ஸோ மேட்டை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அக்கா. ஸோ இப்போ வந்து அதில் உக்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும் பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ அதை தூக்கி பிடிச்சிட்டு போகும்போது தான் சும்மா சல்லுன்னு தண்ணியில் வந்து சும்மா அடிச்சுட்டு போவோம் பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு போயிட்டாங்க பாருங்கள். ஸோ வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் வந்து இறங்குறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிற கேம் வந்து கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான கேமுங்க. ஸோ இந்த ஸ்லைட்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ வந்து மேலேருந்து வரும்போது சும்மா அப்படி இருக்குங்க, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் பிளாக் தண்டருக்கு வந்தால் இந்த இடத்துல மறக்காமல் என்ஜாய் பண்ணணுங்க. சும்மா அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஹைட்லேருந்து வராங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கெல்லாம் கூட நம்ம மேட்டு போட்டோம், இதுக்கு மேட்டு போட தேவையே இல்லைங்க. ஸோ நம்ம அப்படியே படுத்துக்கிட்டு வந்தால் வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மேன் ஸ்லைடுங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம ரெடியாக போகிறோம். 4 மேன் ஸ்லைடுக்கு தாங்க ரெடியாக போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், 4 மேன் ஸ்லைடில் 4 பேரை நம்ம உட்காந்துக்கிட்டு ஸோ சென்டரில் வந்து காலை நீட்டிக்கிட்டா ஸோ அந்த அக்கா தள்ளி விடுவாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள், எப்படி போகுது பாருங்கள். வேறு லெவலில் போகிறாங்க பாருங்கள் 4 பேர். ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது இதில் போனால் செம்மையாக இருக்குங்க பாருங்கள். 4 பேர் அல்டிமேட்டாக போகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் மேன் ஸ்லைடு பார்த்தீங்கன்னா 3 பேர் இதில் போவாங்க. ஸோ 3 பேர் உட்காந்துட்டு வராங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுதாங்க அல்டிமேட் ஸ்லைடு பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அவ்வளோதாங்க, எல்லா கேமையுமே நம்ம என்ஜாய் பண்ணிட்டோம். ஸோ 5:30 ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து வெளியே போக வேண்டிய நேரம். நாம வந்து லாக்கர்லேருந்து நம்மளுடைய எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். ஸோ லாக்கரில் எடுத்துகிட்டு சாவி போட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். ஸோ அந்த 100 ரூபாய் வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கேம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நீங்கள் ஐடி கார்டை வச்சு நீங்கள் இது பண்ணால் உங்களுக்கு ஃபீஸ் வந்து கம்மி பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து வெளியே வந்தாச்சு. ஸோ பிளாக் தண்டர் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பிளாக் தண்டருடைய ஈவினிங் வியூ பாருங்கள், சும்மா அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ பிளாக் தண்டர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டே வந்தோம். செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான பிளேஸுங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye, see you guys.